சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மாசி திங்கள் பதிமூன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பனிரெண்டாம் தேய்பிறை நண்பகல் பதினொன்றரை மணி வரை, உத்திராடம் விண்மீன் மாலை ஐந்தரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி பதிமூன்றாவது திருக்குறள். ஊனைக் குறித்த உயிரெல்லாம் நானெனும் நன்மை குறித்தது சால்வு. மாசி திங்கள் குடவடிவ கும்ப வீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. நீடும் மலரும் புனலும் கொண்டு நிரந்தரம் தேடும் அடியார் சிந்தையுள்ளே திகழ்வானை பாடும் குயிலின் அயிலே கிள்ளை பயின்றேத்த மூடும் சோலை முகிழ்தோய் கோயில் முதுகுன்றே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேளூர் ஆறாம் திருமுறை. பத்திமையால் பணிந்தடியேன் தன்னை பன்னால் பாமாலை பாடப் பயில்வித்தானை எத்தேவும் ஏத்தும் இறைவன் தன்னை எம்மானே என் உள்ளத்துள்ளே ஊறும் அத்தேனை அமுதத்தை ஆவின்பாலை அன்னிக்கும் திங்கருமை அரணை ஆதிப்புத்தேலை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் ஒக்கினேனே. ஏனாதி நாயனார், பட்டினத்தடிகள், ஆள வந்தார், சுகபிரம்மரிசி, கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், கரபாத்திரம் சிவபிரகாஷ் சுவாமிகள், குன்றிமணி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருத்தருமபுரம், திருநீலக்குடி, திருவீழிமிழலை, கூவம், திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுட வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. ஐயன் அல்லது செயன் அயன் விண்ணோர் தொழும் மையனி கண்டனார் வண்ண வண்ணம் வான் பையரவல்குலால் வாகமாகவும் செய்யவன் உறைவிடம் திருவிற்கோலமே. சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினமையுந்தொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்னனார் புலவர்.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் தொண்ணூற்றி மூன்று. மைப்படு விழியார் இன்பம் மோர் முள்ளி மலரின் வாய்த்தேனை ஒப்பெனக் கண்டு ஒப்பில் பேரின்பம் வேண்டினோன் வேண்டி உலகர் வேறு எவை கொடுத்திடினும் துய்ப்ப மற்று உடுப்ப இரண்டுமே அன்றி தொடுவனோ விரிது இவற்றினுக்கு ஊர் குப்பை சாரிடம் புக்கிடுதலின் அவற்றை குறித்தோரிடம் புகாமையினே. பதிற்று பத்தந்தாதி. கண்பணிக்க நெஞ்சுருக காலத்தால் பணி செய்ய மன்னவரும் வானவரும் வாழ்த்தியிட செந்தமிழால் வன்னிசையைப் பரப்புகின்ற பணி எனக்குத் தர வேண்டும் விண்ணவரும் பணிபேரூர் மேவிய சத்குருதேவே என ஓதித் துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.